ராஜராஜ சோழர் ராஜராஜ சோழர்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் நினைவு வருது அவருடைய படையெடுப்பும் அவருடைய வெற்றிகளையும் தான் வந்து நம்ம எல்லாருக்கும் நினைவு வரும். இந்த சோழ சாம்ராஜ்யம் வந்து பிற்கால சோழ சாம்ராஜ்யம் அது மிகப்பெரிய வந்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்க நேரத்துல அங்க நம்ம சோழ நாட்டை தாண்டி மேலே போறப்ப வடன வடக்கு நோக்கி படையெடுத்து போறப்ப அங்க இரண்டு பெரிய பேரரசர்கள் இருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலை சாளுக்கியர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கீழே சாளுக்கியர். மேலை சாளுக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகால இருந்து நம்ம கொங்கன் கடற்கரையிலிருந்து சவுத் மகாராஷ்டிரா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பகுதியாகவும், இங்கே கீழே சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற வேங்கி நாடு, நெல்லூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு ரெண்டு சாம்ராஜ்யங்களா இருந்துச்சு. மேலை சக்க சாளுக்கியர்கள், அதுல மேலை சாளுக்கியர் கீழே சாளுக்கியர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரா வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ராஜராஜ சோழர் கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெய்கீர்த்தி வந்து பாடப்படும். அந்த மெய்கீர்த்தி வந்து திருமகள் போல பெருங்கலை செல்வியம் என்று அந்த ஆரம்பிக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கங்கபாடியும் நுளம்பபாடியும் தடிகைப்பாடியும் ஆஹ் வேங்கி நாடும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த சாளுக்கிய தேசங்களை வந்து வென்றெடுத்ததுக்குண்டான அந்த மெய்கீர்த்திகள் வந்து பார்த்தீங்கன்னா பாடப்பட்டிருக்கும். அதாவது இந்த மேலை சாளுக்கியர் கீழே சாளுக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொண்டு அந்த நாட்கள் அந்த நாடுகளிலும் வந்து புலிக்கொடி வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்ததாகவும், கலிங்கத்தும் கலிங்கத்தை வந்து வென்று வந்ததாகவும், அதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டைப்பாடி ஏழரை இலக்கம்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்ற மேலை சாளுக்கியம் பிளஸ் மகாராஷ்டிரா வரைக்கும் அவர்களுடைய எல்லை பகுதியானது விரிஞ்சு இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம ராஜராஜ சோழரோட கல்வெட்டுலையும் அவருடைய மெய்கீர்த்தியும் வந்து நம்ம பார்க்கலாம். இதுல வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து கிடைக்கப்படுது. அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு வந்து என்ன கல்வெட்டுன்னா ஹொட்டூர் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹொட்டூர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற நம்ம கர்நாடகா மாநிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஊரா வந்து இன்னைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊர்ல வந்து ஒரு வீரக்கல் வந்து கிடைக்கிது. அந்த வீரக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க சோழர்கள் ராஜராஜ சோழரோட படையெடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாளுக்கிய தேசம் என்னென்ன இன்னல்கள் பட்டுச்சு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆணிரை கவர்ந்து வந்து இங்க சோழப்படைகள் போய் அங்க ஆணிரை கவர்ந்து வர்றப்ப அந்த இடத்துல வந்து ஹொஜ்ஜிகான்னு சொல்லி ஒரு காவந்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போறாப்புல. அவருக்கு வந்து ஒரு நடுகல் எழுப்புறாங்க. அந்த நடுகல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கிய மன்னரான சந்திராசேனையும் அவருடைய வெற்றிகளையும் பிளஸ் அவருடைய புகழையும் பாடி சோழர் படைகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்னென்ன தேனூர்ல வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு கல்வெட்டு வந்து விவரிக்குது. அந்த கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோழ படைகள் வந்து ஆணிரை கவர்ந்த அந்த படையும் சரி, சோழர் படைகள் வந்து யாருன்னு சொன்னா அது கள்ளன்னு சொல்லி வந்து அந்த கல்வெட்டு இருக்கு. ஸோ அந்த கல்வெட்டு என்ன ஏது, என்ன முழுமையா சொல்லப்படுது, என்ன காலகட்டம் அப்படின்றத வந்து நம்ம இந்த காலங்களில் பார்க்கலாம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த Chozhapandiyan. மேலை சாளுக்கியர், அதாவது மேலை சாளுக்கியர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா பகுதியில் கல்யாணின்ற நகரை வந்து பார்த்தீங்கன்னா மையமாக வைத்து மகாராஷ்டிரா தென் பகுதியிலிருந்து இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேங்கி நாடு பக்கத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பை வந்து சாளுக்கிய தேசம், மேலை சாளுக்கியர்கள் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. இந்த மேலை சாளுக்கியருக்கும் கீழே சாளுக்கியருக்குமே வந்து கீழே சாளுக்கியர்ன்றது இந்த பக்கம் நெல்லூர் அப்படின்னு சொல்லி இந்த ஆந்திரா கர்நாடகான்ற அந்த ரெண்டு டைவர்ஷனையும் வந்து நீங்க பார்த்துக்கலாம், ரெண்டு பக்கம் பிரிஞ்சிருக்கிறத. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மேலை சாளுக்கியர் கீழே சாளுக்கியர்னு சொல்லி இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டைகளும் ஏகப்பட்ட போர்களும் வந்து நிகழ்ந்திருந்த காலகட்டங்கள். அப்ப என்ன ஆகுதுன்னா வந்து ராஜராஜ சோழர் வந்து ஆட்சி அரியணை ஏறினதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சோழ பேரரசு வந்து மிகவும் வலிமை பெறுது. வலிமை பெறப்ப என்ன ஆகுதுன்னா தெற்கு நோக்கி வந்து பாண்டிய நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லா கைப்பற்றி அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லட்சத்தீவு, அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அப்படின்னு சொல்லி வந்து இந்த கடற்கரை தாண்டி வந்து இருக்கிற அனைத்தையுமே வந்து ஆஹ் பிடிச்சிட்டு வர்றாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி நார்த்து நார்த்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து படையெடுத்து போறாங்க. அப்ப கீழே சாளுக்கியருக்கும் மேலை சாளுக்கியருக்கும் சண்டை நடக்கிறப்ப கீழே சாளுக்கியர்கிட்ட போயிட்டு வந்து ராஜராஜ தேவரின் படைகள் வந்து அங்க போய் சண்டை போடுறப்ப கீழே சாளுக்கியர்கள் என்ன பண்றாங்கன்னா வந்து சோழர்களோட வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க. அதாவது சண்டையிடுவதை தவிர்த்து விட்டு, ஏன்னா வேங்கி நாட்டை படையெடுத்து போய் ராஜராஜ சோழர் வென்றதுக்கு உண்டான கல்வெட்டுகளும் பிளஸ் அவருடைய மெய் மெய்க்கீர்த்திலே வந்து பாத்தீங்கன்னா வேங்கி நாடுன்னு சொல்லி வேங்கி நாட்டை வந்து அவர் வென்று எடுத்தார் அப்படின்னு இருக்கு. வேங்கி நாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த கீழே சாளுக்கியருடைய தலைநகராக திகழ்வது. ஸோ அந்த கீழே சாளுக்கிய நாடு வந்து கைப்பற்ற பின்பு அவங்க வந்து சோழர்களோட வந்து மிகவும் நெருங்கிய மனவரோட இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறது என்ன விஷயம்னா ராஜராஜ சோழருடைய மகளாகிய அந்த குந்தவை நாச்சியார்னு சொல்லி, அதாவது குந்தவைன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அக்கா இருந்திருக்காங்க. அவர் தன்னுடைய மகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குந்தவை என்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா சூடி இருந்தாப்புல. ஸோ அந்த குந்தவையை வந்து பாத்தீங்கன்னா கீழே சாளுக்கிய மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்து கொடுத்திருக்காப்புல. அதே மாதிரி வந்து ராஜேந்திர சோழன் என்ன பண்றாருன்னா அவருடைய மகளானிய அம்மங்கை பிராட்டியாரை வந்து அங்க இருக்கிற ராஜராஜ நரேந்திரன் சொல்லுகின்ற அந்த கீழே சாளுக்கியர் மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா மணம் முடிச்சு கொடுத்திருக்காப்புல. அந்த வழி வந்தவன் தான் பின்னால வந்த குலோத்துங்க சோழன் சொல்லி வந்து சோழ நாட்டை ஆட்சி செய்தவன். ஸோ இதுதான் வந்து கீழே சாளுக்கியருக்கும் சோழர்களுக்கும் உண்டான ஒரு மன உறவும் ஒரு நட்போடு விளங்கிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல வந்து என்ன ஆகுதுன்னா இதுக்கு முன்பாகவே என்ன ஆகுதுன்னா கிபி ஆயிரத்தி ஏழு கிபி ஆயிரத்தி ஏழுல கர்நாடக மாநிலத்துல இன்னைக்கு இருக்க கர்நாடக மாநிலத்துல ஹன்பல்னு சொல்ற ஒரு மாவட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீரக்கல் வந்து கிடைக்கப்படுது. இந்த வீரக்கல் வந்து என்ன சொல்லுதுன்னா கிபி ஆயிரத்தி ஏழாம் ஆண்டு சோழ பேரரசரான ஸ்ரீ ராஜராஜ சோழத்தேவர் எங்களுடைய நாட்டிற்கு படையெடுத்து வந்தார். இந்த படையெடுப்புல வந்து கலந்துகிட்டது யாருன்னா ராஜேந்திர சோழத்தேவன் சொல்லி வந்து நிறைய பேரு நிறைய ஆய்வாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழத்தேவர் தான் வந்து இந்த படைக்கு வந்து தலைமை தாங்கி இந்த சாளுக்கிய தேசத்தை வந்து தீக்கிரையாக்குனாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா என்ன சொல்றாப்புன்னா, இல்ல இல்ல இந்த போரில் வந்து பாத்தீங்கன்னா தளபதியாக சென்றது வந்து ராஜராஜ ராஜேந்திர தேவர் கிடையாது, ராஜராஜ சோழரே வந்து பாத்தீங்கன்னா தலைமை தாங்கி இந்த படையை வழிநடத்தினார், இது எல்லாத்தையும் செஞ்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ தேவர் தான், ராஜேந்திர சோழர் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னோட வந்து புத்தகத்திலே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. அதுக்கு சில சான்றுகள்லாம் கொடுக்குறாப்புல. ஆனால் சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்கு படையெடுத்து போன விஷயம் உண்மை, அங்கு நடந்த விஷயங்களும் உண்மை. அதை கைப்பற்றி வந்தனாலதான் வந்து அந்த பகுதிகளான கங்கம்பாடி, நுளம்பம்பாடி, இரட்டைப்பாடி, ஏழரை இலக்கணம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த பகுதியெல்லாம் வென்று எடுத்தவர் ராஜராஜ தேவர் அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டுகளும் அவருடைய மெய்கீர்த்தியும் நமக்கு வந்து சொல்லப்படுகிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா அங்க இந்த ஹொட்டூர் கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, ஹொஜிகான்னு சொல்லுகிற ஒரு காவுண்டர், அதாவது வந்து அங்க வந்து ஒரு வீரர், அந்த வீரர் வந்து இந்த இடத்துல ஒரு படுகொலை செய்யப்படுகிறார். இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலை செய்யப்படுகிறார். அது யார் பண்றாங்கன்னா வந்து இந்த ராஜராஜ சோழருடைய படைகளான அங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் படையானது அந்த பகுதியில் வந்து நுழைந்து அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆணையர்களை கவர்ந்தும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா போர் வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா கொன்று குவிச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டு வந்து நம்ம சொல்லுது. அந்த ஆணையரை கவர்ந்து போறப்ப அங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா ஹொஜிகா என்கின்ற அந்த ஆஹ் கீழே மேலை சாளுக்கியர்களுடைய ஒரு வீரராக தேர்ந்தவர் வந்து அந்த இடத்துல வந்து இறந்து போறாப்புல. அந்த இறந்து போனதற்கு தான் அந்த ஹொட்டூர் கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீரக்கல் வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த வீரக்கலுடைய ஆண்டானது வந்து பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஏழு. அதே கிபி ஆயிரத்தி ஏழுல நமக்கு கிடைத்த ராஜராஜ தேவரின் கல்வெட்டுகள் எல்லாத்துலயுமே தெல்ல தெளிவாக வந்து மெய்கீர்த்திலே வந்துருச்சு, இந்த இரட்டைப்பாடி ஏழரை இலக்கணத்தை வந்து அவர் வென்று விட்டதாக. ஆனா இந்த கல்வெட்டுல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சோழர் படைகள் வந்து ராஜராஜ சோழத்தேவர் வந்து எங்க ஊருக்கு வந்தாரு, எங்க ஊர்ல படையெடுத்து வந்து எங்க நாட்டை சூறையாடினாப்புல, இங்க இருக்க அந்தணர்கள்லாம் வந்து கொலை பண்ணாங்க, பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து மணந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவலை கொடுத்துட்டு கடைசி என்ன சொல்றாங்கன்னா சந்திராசன், அதாவது சத்திரயாசனுடைய அந்த புகழையும் பாடுறாங்க. புகழையும் பாடிட்டு மீண்டும் வந்து நாங்க சோழ நாட்டை வந்து சோழர்களை விரட்டி எடுத்து நாங்க வென்றோம் அப்படின்னு சொல்லி வந்து அடிஷனலா வந்து ஒரு விஷயத்தை ஆட் பண்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இருந்த கல்வெட்டுக்கும் இங்க இருக்க திருவிழாங்கோடு செப்பேடுக்கும் வந்து பிளஸ் தமிழ்நாட்டுல கிடைக்கிற கல்வெட்டுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முரணா ஏற்படுது. இங்கிருந்து சோழர் படைகளும் ராஜராஜ தேவரும் இங்கிருந்து படையெடுத்து போனது உண்மை, அங்க சண்டையிட்டதும் உண்மை, அங்கே வந்து பாத்தீங்கன்னா இருந்த அனைத்துமே வந்து சூறையாடியதும் உண்மைதான். ஆனா பெண்களை கொண்டார்கள், அந்தணர்களை கொண்டார்கள் அப்படின்ற அந்த விஷயம் மிகைப்படுத்தியும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இரு சத்திரயாசின் சந்திரயாசின் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வென்றார் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதன் பின்பு சோழர் படை விரட்டி எடுத்து வென்றார் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா திருவாரூர் செப்பேடு வந்து நமக்கு தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா வந்து ஆஹ் பரட்டை தலையோட உடம்பில் வந்து அழுக்கு துணியோட சந்திரயாசியன் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்தை விட்டு நிராயுத பாணியாக புறமுதுகிட்டு ஓடினான் அப்படின்னு சொல்லி தெளிவா இருக்கு.
இது அந்த சாளுக்கிய தேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுன்றதுனால அந்த தங்களுடைய மன்னரை விட்டு கொடுக்காமல், சத்திரயாசனை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம அவருடைய புகழை வந்து பாடும் விதமாக இந்த கல்வெட்டு, இந்த வீரக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா வந்து காலங்காலமாக வெச்சி போரையும் கரந்தை போரையும் செய்து கொண்டு வந்திருந்த அந்த கள்ளர் பெருமக்கள், அதே போல சோழ மன்னர்கள் தங்களை வந்து தொறுப்போர் சோழன், அதாவது வந்து பசுக்களை கவர்ந்து செல்லும் வந்து அந்த கள்ளர் கூட்டத்தின் தலைவன் என்ற மாதிரியே வந்து அகநானூற்று அகநானூற்றிலிருந்து கல்வெட்டு காலம் வரைக்கும் தங்களை கூறிக்கொள்கிறார்கள். அதே போல இந்த சாளுக்கிய நாட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆணிரை கவர்தல் நடைபெற்றிருக்கு. அந்த ஆணிரை கவர்தல் வந்து தங்களுடைய குலத்தலைவனாகிய ஸ்ரீ ராஜராஜ தேவருக்காக அங்கிருந்து வந்து அந்த கள்ளர் படைகள் வந்து அந்த ஆணிரை கவர்தலும் பிளஸ் இந்த போர்லையும் ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீரக்கல் சொல்லுது. அதே மாதிரி இந்த வீரக்கல்ல வந்து ஒன்பது லட்சம் படைகள் வந்து வந்ததாகவும் ஆஹ் சாளுக்கிய தேசத்தை வந்து இந்த மாதிரி தாக்கினார்கள்னு சொல்லி வந்து இந்த கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து தவிர்க்க முடியாத கல்வெட்டாகவும் சில வந்து பாத்தீங்கன்னா அந்த மன்னரை விட்டு கொடுக்காமல் சில புனைவுகளும் இருப்பதாக தான் வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் அனைவரும் வந்து இதனை வந்து உற்று நோக்கிறார்கள். இப்போ வரைக்கும் வந்து இந்த ஹொட்டூர் கல்வெட்டை வந்து ஏற்றுக்கொண்டவர்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. சோழர்கள் வந்து இங்கே படையெடுத்து பாண்டி நாட்டில் படையெடுத்த பொழுதோ, இல்லை வந்து இலங்கையில் படையெடுத்த பொழுதோ, இல்லை வந்து கலிங்கத்தில் படையெடுத்தப்பையோ, வேங்கை நாட்டில் படையெடுத்தும் போதோ, இல்ல கம்போடியா இந்த மாதிரி தேசத்தில் படையெடுத்து போனப்பையோ அந்த நாட்டை சேர்ந்த எந்த ஒரு பெண்களையுமோ இல்ல வந்து அங்க இருக்கிற முதியோர்களையோ வந்து தாக்கியதாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வெற்றி போர்ன்றது எப்படி சொல்றாங்க, நம்மளுக்கு சங்க இலக்கியமே நமக்கு என்ன சொல்லுது? அந்தணர்கள் தாக்கக்கூடாது, பெண்களை தாக்கக்கூடாது, குழந்தைகளை தாக்கக்கூடாது, முதியவர்களை தாக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து கவர்ந்து செல்லும் பசுக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு காயம் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா கவர்ந்து செல்ல வேண்டும்னு சொல்லி அதற்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து போர் ஒழுங்கு நடவடிக்கைகள் இருக்கு, போர் ஒழுங்குகளே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பெண்களை வந்து கவர்ந்து சென்றாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய நாட்டு மன்னரை விட்டு கொடுக்காமலும் சோழர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு படி இறக்கி பேசுவதற்காகவும் இதை மிகைப்படுத்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் படையானது அது கள்ளர் படையாக இருந்ததுக்குண்டான ஒரு மைல்கல்லாக தான் வந்து இந்த கல்வெட்டானது பார்க்கப்படுகிறது. அந்த ராஜராஜ தேவர் தங்களுடைய குல முன்னோனான தன்னுடைய குல தலைவரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்காக சாளுக்கிய தேசத்தை படையெடுத்து அதை முன்னின்று நடத்தியவர்கள் இந்த கள்ளர் பெருமக்களே. மீண்டும் அடுத்த ஒரு வரலாற்று காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.